Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உடம்புல இந்த அறிகுறிலாம் தெரியுதா? இது உங்களுக்கு வைட்டமின் டி பற்றாக்குறை இருப்பதை குறிக்கிறது. உஷார்! உடலின் ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கு பல்வேறு வைட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் போன்றவை இன்றியமையாதவை. இதில் வைட்டமின் டி சத்தானது உடலில் பல முக்கியமான செயல்பாடுகளை செய்வதில் முக்கிய பங்கை வகிக்கின்றன. இந்த வைட்டமின் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகிய இரண்டு முக்கிய கனிமச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கும் தக்க வைக்கவும் உதவுகிறது. ஆய்வு ஒன்றில், வைட்டமின் டி புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியைக் குறைப்பதோடு தொற்றுநோயை தடுக்கவும் அழற்சியை குறைக்கவும் உதவுவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக வைட்டமின் டி எலும்புகளை வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்வதில் முக்கிய பங்கை வகிக்கிறது. இது தவிர உடலின் பல்வேறு செயல்பாட்டிலும் இச்சத்து முக்கிய பங்காற்றுகிறது. எனவே இந்த வைட்டமின் டி சத்தை உடலில் போதுமான அளவில் வைத்துக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். பெரும்பாலும் வைட்டமின் டி சத்தை சூரிய ஒளியில் இருந்து தான் பெற முடியும். ஆனால் தற்போது நிறைய பேர் ஏசியில் இருந்தே வேலை செய்வதால் வெயிலில் சுற்றுவதைத் தவிர்க்கிறார்கள். இப்படி சூரிய கதிர்கள் உடலில் படாமல் இருந்தால் அதன் விளைவாக வைட்டமின் டி குறைபாட்டை சந்திக்க நேரிடும். இப்போது உடலில் வைட்டமின் டி குறைபாடு இருந்தால் எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியும் என்பதை காண்போம். தூக்கமின்மை. உடலில் வைட்டமின் டி மிகவும் குறைவாக இருந்தால் அது ஒருவரது தூக்க முறையை பாதித்து உடலில் மன அழுத்த ஹார்மோனான கார்டிசோலின் அளவை அதிகரித்துவிடும். இதன் விளைவாக மிகுதியால் உடல் சோர்வை அடிக்கடி சந்திக்க நேரிடும். எனவே நீங்கள் இரவு நேரத்தில் தூக்கம் வராமல் அவதிப்பட்டாலோ அடிக்கடி தூக்கத்தில் இருந்து விழித்தாலோ உடலில் வைட்டமின் டி மிகவும் குறைவாக உள்ளது என்று அர்த்தம். இந்நிலையில் உடனே மருத்துவரை அணுகுங்கள். எலும்புகளில் வலி. வைட்டமின் டி சத்து உடலில் மிகவும் குறைவான அளவில் இருந்தால் சந்திக்கும் மற்றொரு பிரச்சனை தான் எலும்புகளில் வலி. ஏனெனில் எலும்புகளின் வலிமைக்கு வைட்டமின் டி மிகவும் இன்றியமையாதது. இந்த சத்து உடம்பில் குறைவாக இருக்கும் போது அது எலும்புகளில் வலி, தசை பலவீனம், எலும்புகளின் அடர்த்தி குறைவது, எலும்பு முறிவு போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். முக்கியமாக வைட்டமின் டி குறைபாடு இருந்தால் அடிக்கடி தடுக்கி விழக்கூடும் மற்றும் நிறைய காயங்களை சந்திக்க நேரிடும். அடிக்கடி நோய்வாய்ப்படுவது. வைட்டமின் டி குறைபாடு இருந்தால் அதன் விளைவாக அடிக்கடி ஒருவர் ஏதாவது ஒரு ஆரோக்கிய பிரச்சனையால் நோய்வாய்ப்படக்கூடும். ஏனெனில் நோயெதிர்ப்பு மண்டலத்தின் செயல்பாட்டிலும் வைட்டமின் டி முக்கிய பங்கை வகிக்கிறது. எனவே இந்த வைட்டமின் டி உடலில் குறைவாக இருந்தால் பல்வேறு வகையான கிருமிகள் உடலை தாக்கி அடிக்கடி நோய்வாய்ப்பட வைக்கும். பல்வேறு ஆய்வுகளிலும் வைட்டமின் டி குறைபாடு உள்ளவர்கள் சளி, ஆஸ்துமா மற்றும் காய்ச்சல் போன்றவற்றால் பாதிக்கப்படுவதற்கான அபாயம் அதிகம் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. எனவே உஷாராகிக் கொள்ளுங்கள்.
மன இறுக்கம். ஒருவருக்கு மன இறுக்கம் ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. அதில் ஒன்று தான் வைட்டமின் டி குறைபாடு. ஆனால் நிறைய பேருக்கு இது குறித்து தெரிவதில்லை. ஆய்வுகளில் மன இறுக்கத்திற்கும் வைட்டமின் டி குறைபாட்டிற்கும் தொடர்பு இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் மன இறுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வைட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் உதவுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. தலைமுடி உதிர்வது. தலைமுடியின் வளர்ச்சியை தூண்டுவதில் வைட்டமின் டி முக்கிய பங்கை வகிக்கிறது. எனவே இந்த வைட்டமின் குறைபாடு இருந்தால் தலைமுடியின் வளர்ச்சி குறைவதோடு அதிகளவு தலைமுடி உதிரக்கூடும். எனவே உங்களுக்கு தலைமுடி உதிர்ந்தாலோ தலைமுடி வளராமல் இருந்தாலோ உடலில் வைட்டமின் டி குறைவாக உள்ளது என்று அர்த்தம். வைட்டமின் டி குறைபாட்டினால் சந்திக்கும் பிற தீவிர பிரச்சனைகள். வைட்டமின் டி குறைபாட்டினை ஒருவர் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டால் அதன் விளைவாக இதய நோய்களின் அபாயம் அதிகரிக்கும், அறிவாற்றல் குறையும், ஆஸ்துமா தீவிரமாகும், புற்றுநோய் செல்கள் வேகமாக வளர்ச்சியடையும். அதோடு இந்த குறைபாடு எலும்புகளின் ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் வலிமையையும் குறைத்துவிடும். யாருக்கெல்லாம் வைட்டமின் டி குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது? பெருங்குடல் அழற்சி அல்லது கிரோன் நோய் போன்ற குடல் தொடர்பான நோய்களை கொண்டவர்களுக்கு வைட்டமின் டி குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஏனெனில் இப்பிரச்சனை உள்ளவர்களின் குடலால் வைட்டமின்களை உறிஞ்ச முடியாது. இதன் காரணமாக இவர்களுக்கு வைட்டமின் டி குறைபாடு வருவதற்கான வாய்ப்புள்ளது. உடல் பருமன் கொண்டவர்களுக்கும் வைட்டமின் டி குறைபாடு ஏற்படலாம். ஏனெனில் இவர்களின் உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பு திசுக்கள் இந்த வைட்டமின் டி சத்தை உறிஞ்சிக் கொண்டு இந்த வைட்டமின் பற்றாக்குறையை ஏற்படுத்தும். இது தவிர சமீபத்தில் இரைப்பை பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கும் வைட்டமின் டி குறைபாடு ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புள்ளது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.